வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாரோட கனவாகவுமே இருக்கும். பட் எல்லாருக்கும் அது ப்ராக்டிக்கலி பாசிபிள் ஆகுதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. நிறைய பேரால் இந்த ட்ரீமை மீட் அவுட் பண்ண முடியாமலையும் போகுது. ஸோ இன்னைக்கு இருக்கிற ஒரு யங்ஸ்டர் வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவோட இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ப்ராசஸில் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கணும் சார்?
So very good. ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்றது நம்மளுடைய கனவு, நீங்கள் சொன்ன மாதிரி. இன்னொன்று, இது நம்ம பிளட்ல ஊறின விஷயம். கோல்டுக்கு முன்னாடியே கூட வீடு வாங்கணும், கோல்டு கூட அடுத்தது தான். வீடு வாங்குறது எல்லாரோட ஒரு பெரிய கனவு, சொந்த வீடாவது இருக்கணும் அப்படின்ற விஷயம். ஸோ அப்போ இந்த சொந்த வீடு ஒரு புதுசாக இப்போ தான் கரியர் ஆரம்பிக்கிறாரு, இது வரைக்கும் ஒரு சொந்த வீட்டில் இருந்தது இல்லை, முதல் ஜென்ரேஷன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது இன்றைக்கி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, 30-40 வருஷம் முன்னாடி வந்து நீங்கள் சம்பாதிச்சு போய் தான் வீடு வாங்கணும். இன்றைக்கி நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது வீடு வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸும் கூட வந்துருது. ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், முதல்ல ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய 100% லோன் தர ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தாலுமே கூட நீங்கள் அதிகபட்சம் லோன் வாங்கி ஒரு வீடை வாங்குறது உங்களுக்கு நிறைய பேர்டன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ முதல்ல உங்கள் இன்கம் ஒரு ஸ்ட்ரீம்லைனுக்கு எடுத்துகிட்டு வாங்க. எடுத்த உடனே ஒரு 25 இயர்ஸ்லேயே லோனை வாங்கிட்டு வீடை வாங்கி ரொம்ப டைட்டன் பண்ணிக்காதீங்க. You have time. ஒரு 20 இயர்ஸில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 30 இயர்ஸ் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கார்பஸ் முதல்ல பில்ட் பண்ணுங்கள். Whatever the house price, வீடு என்ன ரேட்டில் இருக்கோ அது இருக்கட்டும், பட் நீங்கள் ஒரு கார்பஸை பில்ட் பண்ணுங்கள். Then accordingly go for the loan, subject to your overall income. உங்கள் இன்கம்லேருந்து எவ்வளோ லோன் எடுத்தால் உங்களால் மேனேஜபிளாக இருக்குமோ. ஐடியலாக வந்து 40% தம்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவரால் இன்கம்ல வந்து டெட் வந்து 40%க்குள்ள இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்குற வீட்டோட மதிப்பு எவ்வளோ இருக்குது, இதுக்கு நீங்கள் எவ்வளோ கார்பஸ் பில் பண்ணணும், ஒரு இனிஷியல் பேமெண்ட். ஸோ அதை வச்சு வீடு வாங்க ட்ரை பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பட்ஜெட் போடணும், இல்லை எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம வீடு வாங்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. இப்போ நான் இன்னிலேருந்து ஒரு 5 வருஷத்தில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா எவ்வளோ கார்பஸ் நான் பில்ட் பண்ணணும், அந்த வீடு நான் கட்டுறதுக்கோ இல்லை வாங்குறதுக்கோ எவ்வளோ செலவாகும், இன்னிலேருந்து 5 வருஷம் கழிச்சு அந்த இன்ஃப்ளேஷன் எப்படி இருக்கும், இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன் சார்?
ஸோ இந்த வீடு வாங்கும்போது என்னென்னா, டேரெக்டாக போய் ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுறத விட இப்போ ஒரு கார்பஸ் பில் பண்ணுறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விலைவாசி ஏற்றம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி தேதியில் நீங்கள் ஒரு 50 லட்சம் ஒரு வீடை பார்க்கலாம். 5 வருஷத்துக்கு பொறுத்து போய் பார்த்தா அந்த வீடு வந்து 70 லட்சம் 80 லட்சம் இருக்கும். நீங்கள் இது வந்து ஒரு நம்ம இந்த குதிரைக்கு கேரட் கட்டின மாதிரி அது போயினே இருக்கும் ஒரு லெவலில் போக போக. அப்போ இந்த மஷினில் என்ன பண்ணலாம், நீங்கள் கார்பஸ் பில் பண்ணும்போது டேரெக்டாக போய் ஒரு வீடை வாங்கணும், நீங்கள் நினச்ச ட்ரீம் ஹவுஸ் வாங்கணுன்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் ஏதாவது ஒரு இடம் கிடைக்குதா பாருங்கள், ஒரு லேண்ட் ஏதாவது கிடைக்குதா பாருங்கள். Invest in the land. So அப்போ அந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண என்ன ஆகுது, உங்களுக்கு சின்ன கார்பஸ் ஒரு 20 லேக்ஸில் லேண்ட் வாங்குறீங்களா, வெரி குட், வாங்கிக்கோங்க. அடுத்து கொஞ்ச நாளில் வேறு ஏதாவது கார்பஸ் பில் பண்ண முடியுதா, பில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரீம் ஹவுஸ் க்ளோஸாக வரும்போது you sell out the property. இப்போ ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணுறத விட வேற ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை ரீசேல் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே.
தென் இந்த விலைவாசின்ற போது inflation of course not in our hand, நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது இன்ஃப்ளேஷன்ற விஷயத்தை. பட் நீங்கள் கார்பஸ் பில்டிங் தான் விஷயமா இருக்கும். உங்களோட கோல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, what is your overall income? For example, நான் ஒரு 40,000 இன்கமில் இருக்கிறேன், என்னால் எவ்வளோ கொடுக்க முடியும், ஒரு 20,000 ரூபாய் வரைக்கும் நான் லோன் இஎம்ஐ கட்ட முடியும். அப்போ இந்த இஎம்ஐ 20,000 கட்டுறோன்னா எனக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்கும். அப்போ நான் ஒரு 20 லட்ச ரூபாய் கையில் வச்சிருந்தா தான் ஒரு 40 லட்சத்தில் ஒரு வீடை பார்க்க முடியும். ஐ மீன் சென்னைக்குள்ள நீங்கள் பார்க்குறீங்கன்னா வேறு மினிமம் 30-40 லேக்ஸ் கம்மியாக எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஐ மீன் நீங்கள் ஒரு ஃப்ளாட் மாதிரி எடுக்கிறீங்கன்னா கூட. ஸோ அப்போது ஒரு ஒரு 30% கிட்டையாவது நீங்கள் இங்கே ஒரு இனிஷியல் அமௌண்ட் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் பில்டப் பண்ணிவிட்டு தென் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது நல்ல சாய்ஸாக இருக்கும்.
ஓகே. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்குறதுக்கு வீடு அதுக்கான விலையும் தாண்டி என்னெல்லாம் ஹிடன் சார்ஜஸ் இருக்கும் சார்?
ஸோ ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னும் போது இது கட்டுறீங்களா, வாங்குறீங்களா, இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக போக போகிறீங்களா, மூணு விஷயம் பார்க்கலாம்.
ஓகே.
இந்த அப்பார்ட்மெண்ட் போகிறீங்கன்னா எந்த பில்டர் வழி, இது வந்து ஒரு டெக்னிக்கலாக பார்த்துங்க, இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்க வேண்டாம். அந்த பில்டர் வந்து ஆத்தென்டிகேட்டடானால சரியான முறையில் பில்டிங் கட்டுறாரா, ஆஸ் பர் பிளான் படி தான் எல்லாமே இருக்கா, and what is your UDC are getting, அந்த அன்டிவைடட் ஷேர் சொல்லுவாங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குறீங்கன்னா, ஏன்னா நீங்கள் ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடு சின்ன வீடாக போர்ஷனாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த முழு போர்ஷனுமே உங்களுக்கானதாக இருக்காது. அந்த வராண்டா இந்த விஷயங்களை வந்து அன்டிவைடட் ஷேர்ஸ் ஒரு விஷயம் இருக்கும். இதில் உங்களுக்கு எவ்வளோ ஷேர் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துங்க. அப்ரூவ்டு பில்டராக இருக்காரா, இந்த விஷயம் செக் பண்ணுங்க. அப்பார்ட்மெண்ட் இல்லை நான் ஒரு கட்டின வீட்டை வாங்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்ன்றது கொஞ்சம் ஒரு ஆல்மோஸ்ட் 9-10% கிட்ட நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் கட்டின வீடாக வாங்குறீங்கன்னா அந்த கட்டின பழைய வீட்டுக்குமே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கட்டணும்.
ஓகே.
ஸோ இதை விட ஒரு பழைய வீடாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை டெமாலிஷ் பண்ணிட்டு லேண்டாக வாங்கி அந்த வீட்டை கட்டுறீங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை தான் நீங்கள் மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா பழைய வீடு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடாக இருக்கு நான் வாங்கிக்கிறேன், ஆல்டர் பண்ணுறேன், இல்லை நான் வாங்கி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இடிச்சுட்டு கட்ட போகிறேன், இந்த மாதிரி இடத்துல இருக்கீங்கன்னா அந்த வீட்டுக்கான ஒரு மதிப்பை போட்டு அந்த மதிப்புக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நான் லேண்டு தான் வாங்குறேன் கட்டிக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடை கட்டுறீங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். ஆக்சுவலி ஒரு பழைய திரைப்படம் கூட இருக்கும், வீடுன்னு ஒரு படம் பாலுமகேந்திரா டைரக்ஷனில் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தை பார்த்து முடிச்சுன்னா வீடு வாங்கணுன்ற ஆசையே போயிடும் எல்லாருக்கும். ஸோ அந்த வீடு கட்டணுன்றதுக்கான லீகல் அப்ரூவல் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, இது எல்லாமே எடுத்துகிட்டு ஆஸ் பர் பிளான் படி நீங்கள் கட்டுறது நல்ல ஐடியல் சாய்ஸாக இருக்கும். பட் அந்த கட்டுறது கொடுக்கும்போது எப்படி கான்ட்ராக்ட் விடுறீங்க, இந்த மாதிரி விஷயங்களும் கன்சிடர் பண்ணீங்க. மொத்தமாக கொடுக்க போறீங்களா, கான்ட்ராக்டாக விட போறீங்களா, இல்லை நீங்கள் கூட இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியுமா? இது வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை தாண்டி இது எப்படி வீடு கட்டி முடிக்கணுன்ற விஷயம் வந்துடும். ஸோ பெட்டர் சாய்ஸ்ன்றது ஒரு கட்டின வீடை வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இல்லை ஃப்ளாட்டாக வாங்குறது it's fine.
Okay. இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த சார்ஜஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு 50 லேக்ஸ்க்கு நான் வீடு வாங்க போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 50 லேக்ஸ்ல எவ்வளோ Down Payment நம்ம ரெடி பண்ணணும், எவ்வளோ இஎம்ஐ போனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும் சார்?
ஸோ இது based on your income slab. But income ஸ்லாப்ல உங்கள் டெட் ரேஷியோ நீங்கள் எவ்வளோ இருக்குன்றது நீங்கள் பார்த்துங்க. பொதுவாக வந்து லோ இன்கமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 30% வரைக்கும் உங்களோட லோன் டெட் சைடு வச்சுருக்கலாம். ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 40, ஒரு ஹையர் ஸ்லாபுக்கு வந்துட்டீங்க, அதாவது ஒரு 70,000 80,000க்கு மேலே சம்பாதிக்கிறீங்க, மந்த்லி இன்கம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 60% மேலே கூட உங்களுக்கு you have some capable. But அதுக்காக வந்து நீங்கள் டெட்டு இஎம்ஐயை ஃபுல்லாக கன்சிடர் பண்ண அவசியம் இல்லை. இஎம்ஐயோட ஐடியல் ட்ரஸ்ட் ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம் ரூல் பார்த்தீங்கன்னா 40% ஓவரால் இன்கமில்.
ஓகே.
இப்போ ஒரு 80,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா ஒரு 30,000 வரைக்கும் நீங்கள் இஎம்ஐயை கட்ட முடியுன்றது மேனேஜபிள். ஏன்னா அதிகமாக இஎம்ஐ எடுக்கிறது 80,000 இருக்கல நான் 60,000 இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னீங்கன்னா இது உங்களுக்கு வேலையில் ப்ரெஷர் வந்துடும்.
ம்.
ஏன்னா இந்த 80,000 உங்களுக்கு வந்தே ஆகுன்ற சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒர்க் லோட் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த அளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. ஒரு 30,000 35,000 பிளான் பண்ணுங்க if your income is 80,000.
Okay.
So இந்த ரேஷியோவை ரொம்ப அதிகமாக எடுக்காதீங்க. லோன் கிடைக்கும், எலிஜிபிலிட்டி லெவல் இதெல்லாம் டிஃப்ரென்ஸ்.
நிறைய எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவாங்க. பட் இது எண்ட் ஆஃப் the டே எல்லாமே உங்கள் தலைமையில தான் இருக்க போகுதுன்னும் போது அது உங்கள் கம்ஃபர்ட் லெவலுக்குள்ளே நீங்கள் லோன் இஎம்ஐ வச்சிருக்கிறது நல்ல சாய்ஸாக இருக்கும்.
ஓகே. இதில் Down Payment, இன்னொரு பக்கம் இஎம்ஐ அப்படின்னு ரெண்டு கேட்டகரிஸ் இருக்குது. நம்ம ரெண்டையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார். ஃபர்ஸ்ட் இந்த Down Payment, நான் வீடு வாங்குறதுக்குன்னு சேர்க்கிறேன், ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷம் நான் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன் அப்படின்னா எப்படிலாம் நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அந்த கார்பஸ்க்காக?
ஸோ பெட்டர் சாய்ஸ் வந்து being a salaried, go for SIP.
Okay.
ஒரு மல்டி கேப் எஸ்ஐபி மாதிரி எடுத்துக்கோங்க, ஒரு மிட் கேப் சாய்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக அந்த கார்பஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது you end up ஒரு கார்பஸ் பில்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க அந்த ஒவ்வொரு டைமில். இப்போ பீயிங் எ சேலரி இன்றைக்கி இருக்க ஃபினான்ஷியல் இதெல்லாம் பார்க்கும்போது யாருக்குமே ஓவர் நைட்டில் ஜாக்பாட் அடிச்சு பணம்லாம் கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் தான் சேர்த்து வச்சு வாங்குன்ற பட்சத்தில் SIP is a super choice. நீங்கள் compare with any other plan, நீங்கள் வேறு எதில் போனாலும் லாக்இன் டைம் இருக்கும், இல்லை ஒரு லம்சம் கட்ட வேண்டிய சுச்சுவேஷன். எஸ்ஐபி பொறுத்தவரைக்கும் it's highly liquidated and no lock in time. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு எஸ்ஐபி வழியாக கார்பஸ் பில்ட் பண்ணுறது it's a good choice. இப்போ மாதம் ஒரு 10,000 ரூபா முடியுமா? இல்லை நீங்கள் சொல்கிற அந்த இஎம்ஐ லெவலே எடுத்துக்கோங்க. ஏன்னா 30,000 இஎம்ஐ கட்ட முடியும்னா அந்த இஎம்ஐ வந்து நீங்கள் எஸ்ஐபியாவே போட ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
இந்த எஸ்ஐபி ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் நீங்கள் போடும்போது you some decent corpus. அப்போ அன்றைக்கி தேதியில் நீங்கள் லோன் வாங்கும்போது 70% லோன் வாங்க வேண்டாம், 50% வாங்கினாலே போதும் ஓவரால் வேல்யூவில். ஏன்னா 50% நீங்களே கார்பஸ் பில் பண்ணியிருப்பீங்க. இல்லை இதை பில் பண்ணும்போது சைமல்டேனியஸாக முதல்ல சொன்ன மாதிரி ஒரு லேண்ட் ஏதாவது வருது உங்களுக்கு, ரியல் எஸ்டேட்குள்ளேயே பக்கத்தில் ஒரு லேண்ட் கிடைக்குதுன்னா கோ ஃபார் லேண்ட் பர்ச்சேஸ். அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் பெருசாக பார்க்குறீங்க, ஒரு டீசென்ட் வேல்யூவாக வருதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அசட்டை இப்போயே பில்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அன்னைக்கு தேதியில் போகும்போது எல்லாமே நீங்கள் லோனாவோ ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற வேலை இருக்காது. இதெல்லாம் லிக்விடேட் பண்ணிவிட்டு you can transfer it to other asset.
Okay. ஆனால் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லும்போது மார்க்கெட் வந்து ஹைலி வாலட்டைலான ஒரு ப்ராடக்ட். இதில் நம்ம கண்டிப்பாக வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இவ்வளோ வாலட்டாலிட்டி இருக்கிற ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
இல்லை, அந்த ஸ்கீம் எடுக்கும்போது பார்த்துருங்க. Of course that's a volatility, but அந்த டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் ஒரு 5 இயர்ஸ் டு 10 இயர்ஸ்னும் போது எஸ்ஐபி கன்சிடர் பண்ணலாம். பட் இதே நீங்கள் 2-3 இயர்ஸில் ஒரு வீடு வாங்க போறீங்க, அப்போ நான் எஸ்ஐபி போடணுமானா பெரிய ரிட்டர்ன் இருக்குமான்னு சொல்ல முடியாது. 2-3 இயர்ஸ்ல நீங்கள் என்ன பண்ண முடியும், கார்பஸ் பில்ட் தான் பண்ண முடியுமே தவிர அந்த கார்பஸ் வளருமான்னு எதிர்பார்க்க முடியாது.
ஓகே.
நீங்கள் ஒவ்வொரு தினமும் மாதம் 10,000 ரூபா போடுறாங்க, 3 வருஷம் ஆகுது, இப்போ 3 வருஷத்தில் ஒரு 3-4 லட்ச ரூபா வந்து நான் சேர்த்து வைக்க முடியும், அவ்வளோதானே தவிர அந்த 5 லட்சத்துக்கான ஒரு ரிட்டர்ன் இருக்குமான்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைம்ன்றதால. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு டெட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு பேலன்ஸ்டு இல்லை ஒரு பேங்க் எஃப்டியில் ஆர்டி மாதிரி எடுக்கிறது உங்களுக்கு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஏன்னா 2-3 இயர்ஸ்ன்றது ஹைலி வாலட்டைல் டைம். ஒரு 5 இயர்ஸ் ப்ளஸ் இருக்குது, நான் 25 இயர்ஸ் தான் ஆகுதுன்னு ஒரு 32, 33 தான் பிளான் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா then SIP is a right choice.
நம்ம பேசுகிற மாதிரி ஒரு லாங் ரன்ல ஒரு 5 to 10 இயர்ஸில் தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஃபண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம் sir?
Better go for multi cap, ஏன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் எப்பவுமே இருக்க மாதிரி இருக்கும். இல்லை ஒரு flexi cap, and depends upon the corpus. நான் ஒரு 10,000 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா ஒரு 2 ஃபண்டாக எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு 30,000 ரூபாய் பண்ண போகிறீங்க, ஒரு 3-4 ஃபண்டாக ஒரு சூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு 3-4 ஃபண்டாக நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கிற பட்சத்தில் ஒரு மல்டி கேப், ஒரு ஃப்ளெக்ஸி, ஒரு mid and small cap, small cap கூட எடுங்க. நீங்கள் ஒரு 5 to 10 years சாலிடாக ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் ஸ்மால் கேப்பில் கூட நீங்கள் எஸ்ஐபி எடுங்க, ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
Diversification is a thumb rule of mutual fund. நீங்கள் வந்து இந்த ஃபண்ட் அந்த ஃபண்டுன்றதை தாண்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறது you'll get a better return.
இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 இயர்ஸ்க்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, எப்போ என்னோட எஸ்ஐபி எல்லாம் நான் கேஷாக கன்வெர்ட் பண்ணுறது இல்லை லிக்விடேட் பண்ணுறதுலாம் எப்போ பண்ணுவோம் சார்?
ஸோ இது வந்து எப்போ ப்ராப்பர்ட்டி கிடைக்குதுன்ற விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த விஷயம் வந்து எப்போ உங்களுக்கு ஐடியலாக வருது, ஒரு வேல்யூவேஷன்.
ஓகே.
ஏன்னா இங்கே ரெண்டு இடத்த பார்க்கணும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூவும் எந்த அளவு வளர்ந்துருக்குன்றதையும் கன்சிடர் பண்ணணும் நீங்கள் சொன்ன மாதிரி. தென் the other end, நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டி நீங்கள் நினச்ச இடத்துல வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். இது ரெண்டுமே மீட் அவுட் ஆகிற point you can exit. But SIP வந்து நீங்கள் கோல் பேஸாக போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஒரு 7 இயர்ஸில் உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு, அப்போ பார்த்து மார்க்கெட் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, இப்போ நான் வெயிட் பண்ணிட்டோம்னா ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்காது. அப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆப்வியஸாக ஒரு 7 இயர்ஸ் எஸ்ஐபின்னும் போது டெஃபினட்டாக பெட்டர் ரிட்டர்ன் இருக்கும் உங்களுக்கு. வந்து ப்ராப்ளி நேற்றோட இன்னைக்கு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர ஓவரால் கம்மியாக இருக்குமான்ற மாதிரி பயப்பட வேண்டியிருக்காது. ஒரு டீசெண்டான ரிட்டர்ன் நிச்சயமாக இருக்கும் அதில்.
இப்போ கார்பஸ் எப்படி பில்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் ஹோம் லோன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க சேலரியிலேருந்து ஒரு 30 to 40%க்கு மேலே எடுக்கிறது சேஃப் இல்லை அப்படின்னு. ஹோம் லோன் எடுக்கும் போதே நிறைய பேருக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, நான் ஹோம் லோன் எடுத்துட்டேன், வீடும் வாங்கிட்டேன், ரொம்ப சீக்கிரமாக ஒரு என்னோட நகையை வச்சோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வச்சு ரொட்டேட் பண்ணி சீக்கிரமாக அந்த ஹோம் லோன் அடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இது கரெக்டு தானா? ஹோம் லோனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது பெட்டராக இருக்குமா இல்லை உடனே அடைக்கிறது பெட்டராக இருக்குமா sir?
Okay, very good question. இந்த ஹோம் லோனை பொறுத்தவரைக்கும் எல்லாருக்குமே வர விஷயங்கள், நீங்கள் 20 வருஷம் ஒரு லோன் எடுத்துட்டீங்க, ஒரு இஎம்ஐ வந்து ஒரு 30,000 கட்டுறீங்க அப்படின்னா okay, go for it. இன்பிட்வீனில் உங்களுக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ ஏதாவது வருது அப்படின்ற பட்சத்தில் அதை வச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா லோன் க்ளோஸ் பண்ணுறது நல்ல சாய்ஸ். பட் உங்கள்கிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் கார்பஸ் பில்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இல்லை என்கிட்ட ஜுவல்ஸ் இருக்குது, இதெல்லாம் வச்சு எடுத்துமே நான் க்ளோஸ் பண்ணணுமான்றது not a good idea. Because இந்த ஹோம் லோனுன்றது பொதுவாகவே இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும். மார்க்கெட்டில் நீங்கள் இருக்கிற மற்ற எந்த லோன் கூட கம்பேர் பண்ணினாலுமே, ஒரு பர்சனல் லோனோ இல்லை ஒரு what ever the loan நீங்கள் எதை எடுத்தாலுமே ஹோம் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக தான் இருக்க போகுது. இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8% அந்த ரேஞ்சில் தான் ஹோம் லோன் போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்கறது வந்து 10லேருந்து 12% மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த 12% ரிட்டர்ன் தர க்ளோஸ் பண்ணி ஹோம் லோனை பண்ணணுன்றது அவசியம் இல்லை. பட் கேட்கலாம், இது வந்து கேரண்டி கிடையாது, இது கன்ஃபார்ம் பே பண்ணி ஆகணுமே அப்படின்ட்டு. பட் இந்த லாங் ரன்னில் பார்க்கும்போது it will give better return. Plus இந்த ரிட்டர்ன் கூட விட்டுருங்க, இந்த other end is a liquid cash to you. நாளைக்கு ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு இருக்கு, நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, லோன் க்ளோஸ் பண்ணுறது மட்டுமே உங்கள் டார்கெட் இல்லை. You may have other unexpected expenses இந்த லைஃப். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் அன்றைக்கி டேட்டில் போய் திரும்ப லோன் அப்ளை பண்ணணுமா அப்படிலாம் பார்க்கறத விட, என்கிட்ட ஒரு கார்பஸ் இருக்குது, அந்த கார்பஸ் வளர்றது வளரப்போகுது. ஒர்ஸ்ட் கேஸ் நீங்கள் இங்கே கட்டுற இன்ட்ரெஸ்ட் இது கொடுக்க தான் போகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கார்பஸை க்ளோஸ் பண்ணி லோனை க்ளோஸ் பண்ண விரும்பாதீங்க. வேறு ஏதாவது ஒரு பணம் வருது, ஒரு போனஸ் வருது, ஒரு இன்சென்டிவ் ஏதாவது வாங்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து இன்கம் வருது அப்படின்ற பட்சத்தில் அதில் பார்ட் பார்ட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணுறது நல்ல சாய்ஸ். பட் இருக்கிற அசெட் வளங்க. ஏன்னா again this also in diversification. நீங்கள் எப்படி ப்ராப்பர்ட்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்களோ, மியூச்சுவல் ஃபண்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான், கோல்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அப்போ நீங்கள் எல்லா செடிக்குமே தான் தண்ணி ஊற்றணுமே தவிர ஏதாவது ஒன்றுத்துல மட்டும் வளர்க்குற மற்றதை வளர்க்காம இருக்கணுன்றது ஐடியலாக இருக்காது.
ஹோம் லோனை ஸ்ட்ரெச் பண்ணுறதும் ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு என்னன்னா, நான் மாதம் மாதம் லோன் கட்டும்போது என்னோட இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் தான் பேங்க்லேருந்து கழிச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் கட்ட வேண்டிய பிரின்சிபல் அமௌண்ட் வந்து அப்படியே இருக்குது, அதை வந்து எடுத்துக்க மாட்றாங்க அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வைக்கிறாங்க.
ஓகே.
இதை எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
இல்லை, இது ஒரு பெரிய மிஸ்கன்செப்ஷன் தான். இது சொல்லணும்னா, ஸோ எந்த பேங்க்குமே வந்து முதல்ல இன்ட்ரெஸ்ட்டை வாங்குறேன் அப்புறம் அசலை வாங்குறேன் அப்படின்ற கான்செப்ட்லாம் இல்லை. இது ஒரு கடன், நீங்கள் பேங்க்லேருந்து கடன் வாங்குறீங்க, அந்த கடனுக்கான வட்டியை தான் நம்ம கட்டுறோம். பட் உங்கள் இஎம்ஐ அந்த ஷெடியூலை பார்க்கும்போது என்ன இருக்கும், மேஜர் போர்ஷன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம மக்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, இனிஷியல் டைமில் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக போயிடும், பின்னாடி கடைசி டைமில் தான் அசலை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா. பட் டே ஒன்லேருந்தே பேங்க்கு இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் சேர்த்து தான் வாங்குறாங்க. கடைசி இஎம்ஐ வரைக்குமே இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இஎம்ஐ தான். பட் டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் கட்டுறீங்க, 20 லட்ச ரூபாய் லோன் எடுத்துங்க. அப்போ 20 லட்சத்துக்கு 1% எடுத்தாலும் 20,000 ரூபாய் வந்தது உங்களுக்கு. பட் இது பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 16,000 ரூபாய் 17,000 ரூபாய் வந்து மாதம் இன்ட்ரெஸ்ட்டில் வந்துடும். ஒரு 8% எடுத்துக்கோங்க, 20 லட்சத்துக்குன்னா கிட்டத்தட்ட 1,60,000 ரூபாய் வருஷத்துக்கு. அப்போ மாத கணக்கில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15-16,000 ரூபாய் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ 20,000 ரூபாய் இஎம்ஐயில் 16,000 ரூபாய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் போயிடும், பேலன்ஸ் 4,000 தான் பிரின்சிபலுக்கு போகும். இது வந்து பேங்க் அதிகமாக வாங்குன்னு யோசிக்காதீங்க. 20 லட்ச ரூபாய் கடனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை அந்த இஎம்ஐ போர்ஷன் வந்து எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். பட் இது குறைய குறைய என்ன ஆகும், கடைசி மாதம் வரும்போது 1 லட்ச ரூபாய் தான் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. அப்போ இதே 20,000 ரூபாய் இஎம்ஐ நீங்கள் கட்டுறீங்கன்னா 1 லட்சத்துக்கான வட்டி என்னவா இருக்க போது, அதே 8% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 800 ருபீஸ் மாதிரி இருக்கும், 8,000 ருபீஸ் இருக்க போகுது, சாரி. அப்போ அது ஒரு மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ இந்த 20,000த்துல 800 ரூபாய் தான் வட்டி போகும், பேலன்ஸ் 19,200 ரூபாய் அசலில் போய் சேரும்.
ஓகே.
அப்போ டே ஒன்ல இருந்து டில் த எண்ட் நீங்கள் அவுட்ஸ்டாண்டிங் என்னவோ அந்த அவுட்ஸ்டாண்டிங்கான இன்ட்ரெஸ்ட் தான் நீங்கள் பே பண்ணுறீங்க. பேங்க் முன்னமே அதிகமாக வாங்கிடுறாங்க, போக போக இன்ட்ரெஸ்ட் வாங்குறதுலாம் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. It's calculation, அவ்வளோதான். இது வந்து முன்னாடி வாங்கிட்டு பின்னாடி கொடுக்குறாங்க அப்படிலாம் கிடையாது, ஸ்டாண்டர்டாக தான் இருக்க போகுது.
ஓகே. அப்போ நம்ம அர்ஜ் பண்ணி நான் அதிகமாக பணம் கட்டினா தான் சீக்கிரம் என் லோன் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு அதிக அதிகமாக கட்டிட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்குமா?
இல்லை, that's what. நீங்கள் அதிகமாக கட்டுறீங்க, உங்ககிட்ட பணம் இருக்குது, ஒரு கேஷ் ஃப்ளோ கிடைக்குது, கட்டுறது தப்பு கிடையாது. ஏன்னா எண்ட் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை யாருக்குமே. நான் ஏன் என்னோட பணத்தை வட்டியாக கொடுக்கணும் என்கிட்ட பணம் இருக்குன்ற பட்சத்தில். ஆனால் இது கட்டுறதால உங்கள் லோன் குறையுதுன்னு நினைக்காதீங்க.
ஓகே.
லோனை விட்டு வெளியே வரீங்கன்றது உண்மை. பட் நான் லாபம் சம்பாதிச்சிட்டேன்னா லாபம்லாம் கிடையாது. சீக்கிரம் லோன் கொடுத்தீங்க, அதனால் வட்டி கட்ட வேண்டாம். இப்போ 20 வருஷம் லோனுக்கு நீங்கள் வட்டி கட்டுறதுக்கும் 10 வருஷம் லோனுக்கு வட்டி கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ சீக்கிரமாக கொடுக்குறது க்ளோஸ் பண்ணுன்ற கான்செப்ட் ஃபைன். பட் இது எனக்கு ப்ராஃபிட்டா, இதனால எனக்கு பணம் கரெக்டாக வருதுன்னு பார்த்தா பணம்லாம் லாபம்லாம் கிடையாது. சீக்கிரம் வாங்கின பார்த்தா சீக்கிரம் கொடுத்தீங்க, அப்போ அதுக்கான வட்டி குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். இல்லை கால்குலேஷன் தானே தவிர, நீங்கள் கொடுக்கும்போது பணம் இருந்தால் கொடுங்களே தவிர கஷ்டப்பட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணுன்றது பெரிய வேல்யூ அடிஷன் கொடுக்க போகிறது இல்லை.
ஓகே. அண்ட் ஹோம் லோன் அப்படிங்கிறது நம்ம லாங் டேர்ம்க்கு பார்க்குறோம்ல சார், ஒரு 15லேருந்து 20 வருஷம் வரைக்குமாவது இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது ஹோம் லோன் எடுத்துருக்கிறவங்க இது ஏதாவது இன்சூர் பண்ண முடியுமா, இல்லை அவங்களோட இன்சூரன்ஸ் ஏதாவது இது கூட ஆட் பண்ண முடியுமா sir?
Okay, very good question. இந்த ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒரு நிறைய அட்வான்டேஜ் பல பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் பெரும்பாலும் பேங்க் சொல்கிறாங்க.
இன்னைக்கு இந்த லோன்ஸ் ஒரு 30 லேக்ஸ் 40 லேக்ஸ் எடுக்கிறீங்க, பெரும்பாலும் பிரெட் வின்னர் தான் அந்த லோன் எடுக்க போகிறாங்க. பட் லோனை எடுத்து if something happen, unexpected happen அப்படின்ற பட்சத்தில் இது செக்யூர்ட் லோன் தான். அப்போ பேங்க் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இஎம்ஐ கட்டுங்க, இஎம்ஐ கட்ட முடியல நான் ப்ராப்பர்ட்டியை நான் செக்யூர் பண்ணுறேன், இல்லை நான் ஆக்ஷனில் போயிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த லோனை எப்படி நான் செக்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டேர்ம் கவர்னு எடுத்து வராங்க. ஜென்ரலாக நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி பேசுறது தான். பட் இது வந்து இந்த லோன் அகேன்ஸ்ட் டேர்ம் அப்படின்னு எடுத்து வந்துப்பாங்க. அப்போது ஏதாவது லோன் எடுத்தவருக்கு இந்த ஆப்சன்ஸ், அவரோட ஆப்சன்ஸில் ஆகும்போது இந்த insurance company will settle the entire loan.
Okay.
இப்போ 30 லேக்ஸ் 40 லேக்ஸ் எடுத்திருந்தா கூட அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாகவே செட்டில் பண்ணிட்டோம். இது ஒன் திங். அப்போ இன்சூரன்ஸ் எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. ஒரு லோன் எடுக்கிறீங்கன்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸும் சேர்த்து எடுத்துக்கோங்க. பட் இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எங்கே லோன் வாங்குறீங்களோ அங்கேயே வந்து இந்த இன்சூரன்ஸை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க கொடுக்கும்போது லம்சமாக ஒன் டைமாக பே பண்ண சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய காஸ்ட்டாக இருக்கும். 30 லேக்ஸ் லோனுக்கு நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் பிரின்சிபல் ப்ரீமியம் கட்டிடுங்க சார் அப்படின்ட்டுவாங்க. அது வந்து அடுத்த 20 வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருவாங்க. பட் அந்த சாய்ஸை சூஸ் பண்ணாதீங்க. பெட்டர் என்ன பண்ணுங்க, you take it on your own. இதை நீங்கள் மந்த்லி கூட பே பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ மந்த்லி எடுக்கிறீங்கன்னா ஒரு 30 இயர்ஸ் ஓல்டு இருக்கீங்க, ஒரு 30 லட்சத்துக்கு நீங்கள் ப்ரீமியம் பார்க்குறீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே ஒரு 7,000 8,000 தான் கிடைக்கும் வரும் உங்களுக்கு, அவ்வளோதான். இட்ஸ் நான் சொல்கிறது கொஞ்சம் அதிகம் தான் சொல்கிறேன், அது ஒரு கம்மியாக தான் இருக்கும். இதை நீங்கள் மந்த்லியே கூட கட்டுங்க. உங்கள் இஎம்ஐ போகும்போது கூட ஒரு 500 ரூபாய் மாதம் மாதம் ஒரு 300 ரூபா போகிற மாதிரி கட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ ஐடியலாக என்ன ஆகும், இந்த லோனுக்கு ஒரு term insurance. If loan எடுத்தவரோட ஏதாவது இறப்பாயிடுச்சுன்னா இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் வச்சு இந்த லோனை க்ளோஸ் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த பேர்டன் போகாத மாதிரி பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம லோன் எடுக்கிறது இதெல்லாம் பேசுகிறோம். நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு ஹோம் லோன் இல்லை ஹோம் வாங்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் எல்லாமே அதுக்கே போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸில் அவங்க இருக்கும்போது இஎம்ஐ கட்டிட்டு இருக்கும்போது கூட அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டோ இல்லை மற்ற கோல்ஸையும் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அப்படி நம்மளோட மொத்த சேவிங்ஸ் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரே கோலுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது சரியாக இருக்குமா?
இன்னும் இது வந்து ப்ராப்பர்ட்டி, இந்த வீடு ரொம்ப இந்த கோலை ரொம்ப கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணணும். Because நீங்கள் தங்குற வீடு வந்து உங்களுக்கு வருமானம் கொடுக்க போகிறது கிடையாது. பட் இந்த retirement stage you need a income. வீடோ ப்ராப்பர்ட்டியோ வந்து எப்பவுமே கேஷ் ஃப்ளோ கிடையாது. It's like a gold again. நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் கூட நம்ம ரொம்ப பெருசாக ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். Because இதில் you are not getting any cash flow from the investment. அப்போ நீங்கள் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி உங்களோட எல்லா பணத்தையும் போட்டு வாங்கிட்டீங்க, நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைன்னா என்ன பண்ணுவீங்க? You are stuck. அப்போ நீங்கள் எல்லாமே வந்து உங்கள் தேவையை மீறி அந்த வீட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது ஐடியல் கிடையாது. Should have proper diversification. உங்களோட வசதிக்கு எந்த மாதிரியான வீடு இருந்தால் உங்களோட கேப்பபிலிட்டி, நீங்கள் எவ்வளோ பணம் இதுக்கு லோன் எடுக்க முடியும், இல்லை எவ்வளோ உங்களோட கேஷ் ஃப்ளோ இருக்குது. அதே மாதிரி 100 ருபீஸ்க்கு நீங்கள் பிளான் பண்ணுறது தப்பான வழியில் போய் நிற்கும். உங்களோட மினிமம் நீட்ஸ் எல்லாமே நீங்கள் ஒதுக்கி வச்சிருங்க. That's what we are saying. First initial 40% நம்ம சொல்கிறோம்னா 60% உங்கள் தேவைக்கு வச்சுக்கோங்க. 40% நீங்கள் ஃபுல்லாக லோன் எடுத்துக்கோங்க. நான் 80% லோன் எடுத்துப்பேன் அப்படின்னா 20% வச்சு நீங்கள் Day to day life run பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ ப்ராப்பர்ட்டி எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அலோகேட் பண்ணுங்க. Balance you should have all other plans.
Okay.
Retirement is more important than the property. நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்களா இல்லையான்றது பெரிய விஷயம் கிடையாது.
Okay.
But at the time of retirement you should have some money.
Okay.
உங்கள் கார்பஸாவது இருக்கணும், இல்லை ரிட்டையர்மெண்ட் பென்ஷனாவது இருக்கணும். ரெண்டுமே இல்லை, சொந்த வீடு மட்டும் இருக்குன்னா சொந்த வீடு சோறு போடாது. எப்படி இருந்தாலுமே நீங்கள் தங்கலாம். ஸோ அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் ப்ளஸ் இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு ரொம்ப ஹை வேல்யூவில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா it's capital gain. Property over the டைமில் கேபிட்டல் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வரப்போகுது, பட் ஃப்ளோ இருக்காது. அப்போ அந்த ஃப்ளோக்காக நீங்கள் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்.
ஒரு சொந்த வீடு வாங்குறத சுற்றி நம்ம கார்பஸ் பில்ட் பண்ணுறது, இஎம்ஐ அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ ப்ராப்பராக ஃபினான்ஸ் பிளான் பண்ணி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் கூட இன்னைக்கு வீடு வாங்குறது சாத்தியம் தானா?
மிடில் கிளாஸ் இல்லை, ஒரு நார்மல் இன்கம்ல இருக்கீங்கன்னாவே நீங்கள் வீடு வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது இன்னைக்கு.
Okay.
But the thing is, எவ்வளோ பெரிய பயணத்துக்கும் முதல் அடி தான் ஒரு ஸ்டெப் நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். அப்போ அந்த முதல் ஸ்டெப்ன்றது, நான் 32 வயசில் வீடு வாங்க போகிறேன், 34 வயசில் எழுந்தா போதுமான முடியாது. நீங்கள் 22 23 வயசில் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்கான பிளான் இருந்தால் தான் நீங்கள் வீடு வாங்குறது ஈஸியாக. எல்லாருமே வீடு வாங்கலாம். ஏதோ ஒரு வீடு வாங்க போறீங்களா, இல்லை ட்ரீம் ஹவுஸாக வாங்க போறீங்களா?
ஓகே.
நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு இடத்துல வீடு வாங்கணும், அது உங்கள் சக்திக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கான ப்ராசஸை வந்து கொஞ்சம் ஏர்லியாக, ஏர்லி பேர்ட் சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல பறக்கிற பறவைக்கு தான் எல்லாமே கிடைக்கும். அப்போ நீங்கள் 25 24 வயசில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அந்த டேட்ல இருந்தே உங்களோட சேவிங்ஸ் ஆரம்பிக்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறீங்கன்ற பட்சத்தில் you build up a corpus. இந்த கார்பஸை வச்சு அந்த வீடு வாங்குறோன்றது you have better comfort. Rather நான் 35 வயசில் எனக்கு இன்கம் நல்லா இருக்குது, நான் எல்லா பணத்துக்கும் இஎம்ஐயை போட்டு லோன் வாங்கி வீடு வாங்குறேன் அப்படின்றது உங்கள் தலைமையில பெரிய கல் எடுத்து நீங்களே வச்சுக்கிற மாதிரி விஷயமாகும். So have a some space. அப்போது அதுக்கான இனிஷியல் டைமை வந்து ஆரம்பிங்க. சிமிலர்லி ஒரு வீடு வாங்கும்போது முக்கியமான விஷயம், தேவையில்லாத விஷயங்களுக்கு ரொம்ப செலவு பண்ணாதீங்க. எஸ்பெஷலி இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க, இன்டீரியர்ன்றதுக்கு ஆல்மோஸ்ட் வீடுக்கு வாங்கின செலவில் ஒரு 30-40% வந்து நான் மேலே ஃபால் சீலிங் பண்ணுறேன், இதில் ஒரு 10 லைட்டை போடுறேன். சில விஷயம் புரிஞ்சுங்க, வீட்டில் நீங்கள் தங்கும்போது ஒவ்வொரு டைமில் you will not service all the accessories, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. சில லக்ஸுரிஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. அப்போது தேவை எதுவோ அதை மட்டும் செலவு பண்ணுங்க. தேவையில்லாத சில லக்ஸுரிஸை வீட்டில் புகுத்துறதால இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ ஆக போகிறது இல்லை. தென் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா லேண்ட் is a investment, உங்கள் பில்டிங் is not a investment. எப்பவுமே பில்டிங்ன்றது டிப்ரிஷியேட்டட் வேல்யூ அசெட்.
ஓகே.
இந்த விஷயம் புரிஞ்சுங்க. நான் பெரும்பிய பணம் கொடுத்தா ஒரு வீடு வாங்குறேன், வீடோட இருக்குது அப்படின்னும் போது அந்த லேண்டு தான் அப்ரிஷியேட் ஆகுமே தவிர இந்த பில்டிங்கிறது டிப்ரிஷியேட் தான் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது மனசில் வச்சுட்டு take a call.
Okay. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்க எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you Sathya.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.